நம்ம saregamapa லிட்டில் சாம்ப் சீசன் 3 பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த சீசன் 3 ரொம்பவே பிரபலமானதுக்கு முக்கியமான காரணமே இலங்கையுடைய மலையகத்திலிருந்து வந்து தன்னுடைய ஏழ்மையான நிலையின் காரணமா இசை பயிற்சின்னு எதுவுமே எடுத்துக்கலனாலும் இங்க அவங்க கொடுத்த ட்ரைனிங் மூலமா தன்னுடைய திறமையை மேன்மேலும் வளர்த்துக்கிட்டு ரொம்பவே அற்புதமா பாடி மக்கள் மனதை பெரிய அளவுல கவர்ந்த அசானி அவங்க இந்த சரிகமபாவுடைய பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலில கண்டிப்பா ஒரு கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தருவாங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்தோம். அந்த வகையில நம்ம மலைய குயிலான அசானி இதுல இருந்த மற்ற போட்டியாளர்களோடு சேர்ந்து இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே தொடங்கும் போது ஒரு சூப்பரான கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து அசத்திருந்தாங்க. அந்த வகையில பார்க்கும்போது நம்ம மலைய குயிலான அசானி அவர்கள் இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே மேடையில பாரதி படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில பவதாரணி அவர்கள் பாடிய மயில் போலே பொண்ணு ஒண்ணுன்ற பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. இதை பார்த்த ஒட்டுமொத்த அரங்கமும் ரொம்பவே கரகோஷம் எழுப்பி நம்ம அசானி அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அப்படிப்பட்ட திறமைசாலியான நம்ம அசானி அவர்கள் இந்த சினிமா உலகத்துல நிறைய அற்புதமான பாடல்களை பாடி வாழ்க்கையில மேன்மேலும் வளரணுன்றதுக்காக எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம என்னதான் ஏழ்மை நிலையில இருந்தாலும் தன்னுடைய லட்சியத்தை அடையணுன்றதுக்காக சரிகமபால வந்து நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்கள் மனதை கவர்ந்த நம்ம அசானியை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலில ஒரு சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து அசத்தல கொடுத்து கெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே லைவ்ல பாடின 6 திறமையான குழந்தைகள்ல உங்களுடைய ஃபேவரட் யாரு, உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapa பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியோ அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.